Hi, welcome to Sherin's Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் மாடியில் சமைக்க போகிறோம். சமையலில் ஸ்நாக் பண்ண போகிறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் மழை பெய்யுது. ஐயோ மின்னல் மின்னலோடு சேர்த்து அப்படியே மழை பெய்யுது. தூறல் வந்து பெருசு சட சட சடன் மழை வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து குறைஞ்சிருச்சு. ஆனால் மழை வரும். இப்போ லைட்டாக பெஞ்சு இன்னொரு பக்கம் போயிருக்கு. அந்த மழை திரும்பி நம்ம வீட்டு பக்கமாக வரும். அதுக்குள்ளேயும் நம்ம மழைக்கு கொஞ்சம் பஜ்ஜி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து பஜ்ஜி தான் செய் ஆஹா பஜ்ஜி இல்லை, போண்டா செய்ய போகிறேன். பஜ்ஜி எல்லாம் இல்லை, ஏன்னா வாழைக்காய் கிடையாது. அதனால போண்டா செய்ய போகிறேன். போண்டானா வெங்காயம் போட்டு போண்டா செய்ய போகிறேன். வெங்காய போண்டா செய்ய போகிறேன். அதாவது நீங்கள் மசாலா போண்டான்னு நினச்சிக்காதீங்க, வெங்காய போண்டா நான் வந்து இப்போ வந்து செய்ய போகிறேன். அதுக்கு தான் இப்போ வந்து நம்ம வந்து ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஏன்னா மழை பெஞ்சதுனாலே நம்ம ஒரு மாடியில் சமையல் பண்ணி ஏதாவது செஞ்சு சாப்பிட்டோம்னா ஜாலியாக இருக்கும் இல்லையா? அதுக்காகவே நான் வந்து மேலே வந்தேன். அதே போல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இதை வந்து ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பால் காய்ச்சின வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து நிறைய பேர் வந்து நிறைய கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரிலாம் கார்டனுக்கு எவ்வளோ செலவாச்சு, இந்த மாதிரி எப்படி மெயின்டைன் மெயின்டைன் பண்ணுறீங்க, அடுப்பில் சமைக்கிறது எப்படி, இதை எப்படி செட் பண்ணீங்க, எவ்வளோ ஆச்சு அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த ஷெட்டு எப்படி போட்டீங்க அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னா நான் வெங்காயம் வெட்டிட்டே சொல்கிறேன். வெங்காயம் வெட்டிக்கோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குடி வர்றதுக்கு முன்னாடி வீடு கட்டிட்டு இருக்கப்பவே நாங்கள் போட்டோம். எதுக்காக போட்டோம் அப்படின்னா, சும்மா வந்து ஆளுங்க வேலை பார்க்கறதுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்க வேணாம், வேலையோட வேலையாக மொத்தமாக செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் முதல்லயே நாங்கள் வந்து பிளான் பண்ணி போட்டோம். இந்த ஷெட்டு போடுறதுக்கு செலவு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆச்சு. இது வந்து பத்துக்கு எட்டுக்கு உள் பக்கம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு இருக்கும். வெளியில் அவுட்ரு ஒரு சை ஒரு ஒரு அடி இறக்கி விடுவாங்க. அப்போ இது வந்து பத்தடி நினைக்கிறேன், எட்டு இல்லை பத்துக்கு பத்து சைஸ் வந்து இது மாதிரி நாங்கள் போட்டோம். இதுக்கு வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வாங்கினாங்க. ஆனால் எங்ககிட்ட நாங்கள் பேசுனது பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் ரூபா கிட்ட இப்படி தான் பேசினோம். ரெண்டு பேர் அவங்க வீட்டில் வந்து ரெண்டு பேர் ஒருத்தர்கிட்ட பேசினப்போ அறுபத்தி நாலாயிரத்துக்கு பேசிட்டு ஸ்கொயர் ஃபீட்டெல்லாம் பேசி முடிச்சு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ஃபைனல் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ரேட்டு சொல்லி இல்லை அவர் தப்பாக சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வாங்கிட்டாங்க. நாங்களும் சும்மா ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு சும்மா வம்பு பேச்சு வாக்கு போய்கிட்டே இருக்கு. அதை ஏதாவது ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றதுக்காக சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிட்டோம். அந்த மாதிரி போட்டோம். நாங்கள் போட்ட நிறைய இது இது வந்து நாங்கள் முதல்ல பிளான் பண்ணி போட்டதுனால இப்போ வந்து நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக ஆகுது இல்லையா? அதனால் நல்லாயிருக்கும் மாடியில் வந்து உட்கார்றதுக்கு. அப்புறம் இந்த டேபிள் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு அஞ்சுக்கு அஞ்சு சைஸ் வந்து அஞ்சு அடி, அகலம் வந்து அஞ்சு அடி இருக்கும், ஹைட் வந்து ரெண்டரை அடி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கீழே இது பாருங்க, இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே மார்பிள் தான். இந்த கல்லுலயே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டு ரெண்டு பெரிய நீளமா அப்படி ஹைட்டான ஒரு ரெண்டு அடி கல்லுல ரெண்டு பக்கம் ஸ்கொயர் மாதிரி பண்ணி இப்படி இருந்தா இப்படி வச்சாங்க. இப்படி வச்சு அதுக்கு மேலே இதை போட்டாங்க. எந்த பேலன்ஸுமே இல்லாமல் அந்த கல் மேலே தான் இந்த டேபிள் நிற்கிது. மேலே ஏற்றுற கூலி எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்துச்சு. இதை கல் வாங்கி இந்த மாதிரி கட்டிங், நாங்கள் வந்து ரவுண்டு டேபிள் தான் வேணும்னு கேட்டோம். அந்த கட்டிங் பண்ணி அப்புறமா அந்த இதெல்லாம் போட்டு மேலே அவங்க ஏற்றி வச்சு கொடுக்குற வரைக்கும் அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஆச்சு இந்த டேபிளுக்கு மட்டும். இதை போட்டு நம்ம வீட்டுக்கு குடி வந்து நம்ம கார்டன் செட் பண்ண ஆரம்பிச்சோம் இல்லையா, அப்பயே இந்த டேபிள் வந்து நம்ம வாங்கியாச்சு. இதுக்கு வந்து அஞ்சாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் ஆச்சு. சேருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சேர் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். அஞ்சு சேர் வாங்கினேன். அஞ்சு சேர் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி நூறுரூபாயா எவ்வளோ வந்துச்சு, அஞ்சாயிரத்துக்கிட்ட வந்துச்சு. ஆன்லைனில் தான் வாங்கினேன் அது. அப்புறம் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே போட்டுக்க முடியாது இந்த வலை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம இந்த கிச்சன் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா இது ஒரு ரூம் மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து போட்டது. காரணம் என்ன அப்படின்னா நம்ம சமையல் பண்றப்போ அதிகமாக காத்தடிக்கும் இங்கே மேலே. அந்த காற்று வந்து தீயை வந்து சும்மா அணைச்சிக்கிட்டே இருக்கும், அப்படியே தீ வந்து அலைஞ்சிக்கிட்டே இருக்குமே அப்படின்றக்காக காற்றை கண்ட்ரோல் பண்றதுக்காக இது இருந்தால் நல்லா இருக்கும். அதே போல் மழையெல்லாம் வந்துச்சு சாரெல்லாம் வந்தால் உள்ளே வராமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக இதை போட்டோம். இது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து ரெண்டு சைடு மட்டும் அஞ்சுக்கு அஞ்சு அஞ்சுக்கு அஞ்சு பத்து, இது இது பத்தடி, இது ஒரு பத்தடி, இருபது அடிக்கு அஞ்சடி ஹைட்டு போட்டோம். அப்புறம் கீழே பால்கனிலையும் நான் வந்து போட்டிருக்கேன். அதை உங்களுக்கு அடுத்து கீழே காட்டுறப்ப உங்களுக்கு காட்டுறேன் அதுக்கு எவ்வளோ ஆச்சு. இதெல்லாம் மொத்தமாக பால்கனிக்கும் இதுக்கும் சேர்த்து இது வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சு. அப்புறமா இதுதான் இந்த கிச்சனுக்கு செலவாச்சு. அப்புறம் இது வந்து இந்த திண்டு இதெல்லாம் நம்ம கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டாங்க. இதுக்கு வந்து நாங்கள் வாங்கி கொடுத்த மெட்டீரியல் கல் கல் மண் செங்கல், அப்புறம் இது, அப்புறம் அவங்களோட கூலி, இதெல்லாம் சேர்த்து எவ்வளோ ஆச்சுன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு கரெக்டாக. இதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு. இதுதான் இந்த கிச்சனுக்காக நம்ம பண்ண செலவு. இந்த கிச்சன் அப்படிங்கிறது இப்போதான். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து மேலே டைனிங் வேணும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் நம்ம பிளான் பண்ணோம். கிச்சன் வந்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் நம்ம போட்டோம். இதை தான் இதோட செலவுகள். அப்புறமா இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இதெல்லாம் பண்ணதுனால ஒண்ணு ஒண்ணு நடந்துச்சு. வீட்டுக்குள்ள நான் ரெண்டு பாத்ரூமை ரெண்டு பேரை கொடுத்துன்னு வச்சுட்டோம்.
ஒருத்தருக்கு ரெண்டு
சரி பரவாயில்ல பாத்ரூம் தானே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு பார்த்தாக்கா, இப்ப என்ன மொட்டை மாடிக்கு நான் வந்தேன்னா மொட்டை மாடியிலையும் வந்து எனக்கு இங்க பங்கு வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இங்கேயும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்களை நான் என்னன்றது, அழகா இந்த பாத்தீங்களா இந்த பாட்டுல இது மணி பிளான்ட், இதுக்குள்ள கூடு கட்டி முட்டை பொரிச்சுக்க. குஞ்சு பொரிச்சிருச்சா? ஏன் பொய் சொல்லாத, பொய் சொல்ல.
நான் பாக்குறேன். ஹலோ, ஹாய். அச்சோ, இப்படி வாய் திறக்குது.
வேணாம் வேணாம், இற கேக்கும் இற கேக்கும்.
சாப்பாடு வேணுமா அதுக்கு? சாப்பாடு.
ஐயோ சந்தோஷமா இருக்கு. நாங்க முட்டையை தான் பார்த்தோம்.
அம்மா கூ அம்மா கூப்பிட்ட உடனே சாப்பாடு கேக்குது வாயை திறந்து.
ஏய் வேணாம் வேணாம், அது இது எதுவும் பண்ணாத.
நீ ஒரே நிமிஷம் எட்டி பாரு, கூப்பிட்ட உடனே வாயை திறந்து கேக்குது.
முட்டை இவ்வளவு சைஸ் தான் இருந்துச்சு, இந்த ஒரு இன்ச்சு கூட கிடையாது, அவ்வளவுதான் முட்டை இருந்துச்சு.
இவ்வளோண்டு.
அதுல குஞ்சு பொரிச்சிருச்சு. நேத்து வரைக்கும் நான் நேத்து கூட ஏறி பார்த்தேன், முட்டை மட்டும்தான் இருந்தது. அப்ப இன்னைக்குதான் குஞ்சு பொரிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குஞ்சு பொரிச்சிருச்சு. ஐயோ ஜாலியா இருக்கு, ரொம்ப ஜாலியா இருக்கு.
ஹலோ ஹலோ.
ஐயோ நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாருங்க. ஒரு நம்ம வீட்டுல இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நாங்க குடி வந்ததுல இருந்தேவும் மூணு பேர் குடி இருந்துட்டாங்க. எங்க பெட்ரூம்ல இருக்க பாத்ரூம்ல அந்த ஃபேன்லாம் போடுவோம் பாத்தீங்களா, அந்த ஃபேன் கிட்ட வந்து கூடு கட்டி ரெகுலராகவே அங்க வந்து குஞ்சு பொறிக்க போக வர அதை அவங்க பர்மனண்டாவே வீடாவே அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல அஸ்பக்கோட பாத்ரூம்லயும் அப்படிதான், அவங்களும் ஒரு ரெகுலரா அதை அவங்க வீடு மாதிரியேவும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் வந்து வீடு ஒரு டைம் கூட பார்த்தீங்கன்னா வீடு வந்து க்ளீன் பண்ணோம். மொத்த டீப் க்ளீன் பண்ணலாம், வருஷத்துக்கு ஒருக்க அப்படி பண்ணிட்டோம்னா நம்ம வீடு வந்து எப்பயுமே நீட்டாக இருக்கும் அப்படின்னு பண்ணோம். அப்போ அவங்க வந்து இதெல்லாம் எடுத்து போட்டுருவான்னு கேட்டாங்க. ஐயோ அப்படியெல்லாம் எடுக்காதீங்க, அது பாட்டுக்கு அவங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டோம். அது இன்னுமே பார்த்தீங்கன்னா வந்து குடு முட்டை பறிக்க குஞ்சு பறிக்க அப்படியே பண்ணுது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குட்டி தொட்டிலையும் பார்த்தீங்கன்னா அழகா குஞ்சு பொறிச்சு ஜாலியா இருக்கு.
அம்மா, அது சத்தம் போட்டா மட்டும் கத்துது, சத்தம் போட்டா மட்டும் கத்துது.
குட்டி குட்டி குஞ்சு பறி அழகா குஞ்சு பொரிச்சிருக்காங்க. ஜாலியா இருக்கு இந்த மழைக்கு அதுக்கும். ஐயோ அதுக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி இருந்தா கூட கொடுக்கலாம்ல.
புழு இருக்கு, மண் புழு வெட்டி போடலாமா?
புழுவெல்லாம் சாப்பிடாது. அது அவங்க அம்மா வந்து ஏதாவது கொண்டு வந்து அவங்க அம்மா அதுக்குள்ள வாயில போடும், அப்பதான் அதுக்கு சாப்பிட தெரியும்.
அதனாலதான் சவுண்ட் போட்டோடனே கத்துது போல.
நம்ம போடுறதெல்லாம் அவங்களுக்கு சாப்பிட தெரியாது அதுங்களுக்கு. அதனால இருக்கட்டும். ரொம்ப சந்தோஷம். முந்தா நாள் வரைக்கும் நான் முட்டை முட்டை போட்ட முட்டை போட்டுருந்துச்சுல, அதெல்லாம் நான் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்க. முட்டை போட்டு அழகா கூடு கட்டி அவ்வளோ ரவுண்டா கூடு கட்டி அதுல மூணு முட்டை போட்டு அவ்வளோ அழகா வச்சிருந்தது. நாங்க இங்க சமைப்போமா, சமைக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த அம்மா குருவி வந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த அந்த கம்பி இருக்கு பாத்தீங்களா, அந்த கம்பியில நின்று இப்படியே இருந்தா இப்படியே ஓரக்கண்லயே இப்படியே பார்க்கும். அப்புறமா நம்ம என்ன அப்படின்னு கேட்டா போது இந்த கம்பியில வந்து உட்காந்துக்கும் இப்படி மாறி. ஆனா அதுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, சரி இவங்க நம்ம பிள்ளைங்களை ஒண்ணும் பண்ண மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கை வந்து இங்க வந்து எட்டி பார்க்கும். இந்த இதுல வந்து உட்காந்துட்டு எட்டி பார்த்துட்டு போகும், பிள்ளைங்களாம் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு. உன் பிள்ளைங்களையெல்லாம் ஒண்ணும் செய்ய மாட்டேன் போ அப்படின்னு சொன்னா போயிரும் அது பாட்டுக்கு. நல்ல சந்தோஷத்துல நல்லா ஏதோ வீடியோ எடுக்க வச்சு மழை பெய்யுது நம்ம போய் ஏதாவது ஒண்ணு செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்தோமா. வந்த இதுல இன்னைக்கு சூப்பர் நோன்பு திறக்கிறதுக்காக தான் செய்யறோம். டைம் ஆயிடுச்சு, அதனால சரி இந்த மாடியில வந்து நல்லா இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் மாடியில வந்து என்னது இது சாப்பிட்டோமே, பக்கோடா செஞ்சோம். சரி இன்னைக்கு வந்து எதுவும் செய்ய வேணான்னு தான் இருந்தேன். இன்னைக்கு கொஞ்சம் சோம்பேறியா இருந்துச்சு. மழை பெஞ்சதுமே குஷி ஆயிடுச்சு, போவோம் மேல மேல போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். நான் இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவுல தான் செய்ய போறேன். அதனால நம்ம மற்ற எதுவும் போட தேவையில்லை. அது கூட கொஞ்சம் பச்சை மிளகாய், அவ்வளோதான், கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிடுவோம். கொஞ்சம் சோம்பியும் போட்டு கலந்து விட்டுருவோம். நம்ம உப்பு எதுவுமே போட தேவையில்லை. இன்ஸ்டன்ட் மாவில் உப்பெல்லாம் போட தேவையில்லை. பஜ்ஜிக்கு நம்ம செய்வோம்ல, அதில் போண்டாவும் செய்யலாம். அதில் தான் நம்ம மாவு எல்லாம் போட்டு கலந்துட்டேன். வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை போட்டு கலந்தாச்சு. சிஞ்சு வந்ததுலேருந்து ஷாஷா வந்து எங்களை கண்டுக்கிறதே கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் ஒட்டுக்கு மேலே ஏறி வந்தோமா, அதனால எங்கடா போறாங்க எல்லாரும் குடும்பமா விட்டுட்டு போறாங்க நம்மளையா அப்படின்னு சொல்லிட்டு கீழே நின்று கத்திட்டு இருக்கேன். ஆன்னு. எண்ணெய் ஊற்றி விட்டோம்னா அது வாட்டு காயும். ரொம்ப எல்லாம் உருண்டை பிடிக்க வேணாம். இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் சாஃப்டாக இருக்கும். ரொம்ப க உருண்டை மாதிரி உருட்டி நல்லா கெட்டியாக போட்டிங்கன்னா கல் மாதிரி இருக்கும். நான் ரொம்ப பெருசெல்லாம் போட வேணாம், நம்ம குட்டி குட்டியாகவே போடுவோம். இலை வெட்டிட்டு வாசமா. ஏ குருவி வந்துட்டான் பாத்தியா, பிள்ளைய தேடி.
ஓ, உன் பசங்க கத்துறாங்க சாப்பாடு தேடி.
ஆமா, சாப்பாடு கேக்குறாங்க, நீ வெறுவாயில வந்திருக்க.
வாயில ஏதோ வந்து வச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அம்மா அம்மா குருவி ஏ வாயில வச்சிருக்கா.
வெரி குட் வெரி குட் ரா தங்கம்.
ஆமா, வாயில இற வச்சிருக்கு.
எப்படி குடுக்குது பாரு பசங்களுக்கு.
அச்சோ அறிவு பிள்ளை.
சூப்பர்ல.
குடு குடு குடு, சரி குடு, ஒண்ணு இல்ல குடு. அது நம்ம சத்தம் போட்டா கூட அதுக்கு தெரியுது நம்ம எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு அது பாக்குது. சாப்பிடறதுக்கு ஏதாவது வேணுமா? வேணும்னா இங்க தண்ணி இருக்கு, எல்லாம் சாப்பிடுறதுக்கு எடுத்துக்கோ வேணும்னா, சரியா?
கியூட்.
ஆ எடுத்துக்கோ. இவன் தான் பாருங்க அம்மா கொண்டை வளர்த்து வச்சிருக்கான். எங்க ஊர்ல இந்த இந்த குருவிக்கு பேரு கொண்டை வளர்த்தான் அப்படின்னு சொல்லுவோம். நான் உங்க ஊர்ல இந்த குருவிக்கு பேரு என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்க. தலையில வந்து சின்னதா அப்படியே கொண்டை மாதிரி கொஞ்சம் புடைச்சு, கொட்டுனா புடைக்கும் பாருங்க, அந்த மாதிரி புடைச்சிட்டு இருக்கும். உங்க ஊர்ல இந்த குருவிக்கு பேர் என்னன்னு சொல்லுங்க. அவ்வளவுதான், போண்டாவும் வெந்துருச்சு, எடுத்துருவோம். நல்ல வேலை, ஜஸ்ட் மிஸ். என்னால என்ன தெரிஞ்சு இங்க எவ்வளவு தெரிஞ்சிருக்கு. குருவிதான் என்னை திட்டிருக்கும். இவ வாரு நேரம் கெட்ட நேரத்துல வந்து போண்டா பொரிச்சுக்கிட்டு இருக்கா, இவ வீட்டுல போய் பொரிக்க வேண்டியதுதானே, எதுக்கு இங்க வந்து பொரிக்கிறா அப்படின்னு குருவி என்னை திட்டுதுன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான், பொரிச்சது வரைக்கும் போதும், டைம் ஆயிடுச்சு, அதனால இதை அப்புறமா பொரிச்சுக்கலாம். அவ்வளவுதான், இதோட பொரிக்கிற வீடியோ முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் இது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பொரிச்சுக்கலாம் வேணும்னா. இதோட இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். டைம் ஆயிடுச்சு. டாட்டா, நாங்கள் போயிட்டு வரோம்.
மழையும் வருது கரெக்டா, செம்மையா இருக்கு.
மழை வர ஆரம்பிச்சிருச்சு, சத்தம் கேட்குது, சட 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 சடன்னு சத்தம் கேட்குது. உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு நான் கார்டனுக்கு எவ்வளோ செலவாச்சு, அந்த நெட்டெல்லாம் போடுறதுக்கு எவ்வளோ ஆச்சு, செடிங்கெல்லாம் எப்படி இந்த வெயிலுக்கு கருகி போகாம இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு சுத்தி வந்து சொல்றேன். இப்போ நான் வந்து செட்டு இதோட சொல்லியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.